ஒரு நல்ல இன்சிடென்ட் போட்டிருந்தான். ஜோன்ஸ்பர்க்லேருந்து ஒரு முறை ஒரு ஃப்ளைட் வந்து லண்டனுக்கு வருது, பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம். அப்படி வரும்போது கருப்பர் ஒருத்தர் உட்காந்துருக்கார், பிளாக் ஒருத்தர், பக்கத்தில் ஒரு வெள்ளக்கார பொம்பளை வந்து உட்காந்தா. அவ உட்காந்துட்டு எரிச்சல் அவளுக்கு, பக்கத்தில் பிளாக் உட்காந்துருக்கிறானே இந்த ஏர் ஹோஸ்டஸ் கூப்பிட்டு எவ்வளவு நேரம் இந்த நரகத்தில் நான் இருக்கிறதுன்னு கேட்டாலும், எவ்வளவு நேரம் இந்த நரகத்தில் நான் இருக்கிறது, எனக்கு வேற ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணு, ப்ளீஸ் சேஞ்ச் my seat, நான் வேற எங்கேயாவது போகணும் அப்படின்னு. அந்த ஏர் ஹோஸ்டஸ் வந்து சொல்லியிருக்கா, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாரி மேடம், நான் அந்த ஃப்ளைட் முழுக்க ஃபுல்லாக போகுது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் சேஞ்ச் சீட்டெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, flight is totally full, so I helpless, நான் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஏதோ சொல்லியிருக்கா. நோ, எவ்வளோ நேரம் இந்த நரகத்தில் நான் உட்காந்து வர முடியும், நீ போய் பாரு, பைலட்டை போய் சொல்லு, ஏதாவது எனக்கு மாற்ற ஏற்பாடு பண்ணு அப்படின்னு. உடனே அந்த பொண்ணு நேராக உள்ளே போயிட்டு அங்கேயாவது எல்லாம் பண்ணிட்டு நேராக வந்து உங்களை நரகத்திலேருந்து விடுவிக்க சொல்லி அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு நரகத்தில் இருக்க வேண்டாம், விடுவிக்கலாம்னு சொல்லிட்டாருன்னு அந்த பிளாக்கை பார்த்து சொன்னா, நீங்க வாங்க, பிஸ்னஸ் கிளாஸ்ல உங்களுக்கு சீட் ரெடியா இருக்கு, உங்களை அங்க வந்து உட்கார சொல்லிட்டாரு. அந்த என்டையர் பிளேனே எழுந்துச்சு, நீங்க எப்படி கை தட்டுனீங்களோ அதே மாதிரி அப்ப அந்த என்டையர் பிளேனே எந்திரிச்சு கை தட்டுச்சான். இது நடந்த சம்பவம்னு ஒரு இதுல போட்டிருக்கேன். இப்ப இது ஈகோ, நான் நிறத்துல வெள்ளை, அந்த நிறத்துல கருப்பு, இவன் பக்கத்துல நான் எப்படி உட்காருவேங்கிற திமிர்ல கேட்டா அது அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. ஆனா அகங்காரமே அல்ல, சில சமயத்துல சிலரோடு நம்மால இணங்கி இருக்க முடியாது, சிலரோட பக்கத்துல இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா அவர்கள் மனதிலேருந்து டிரான்ஸ்மிட் ஆயிட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப தீமையானது. இப்போ ஒரு கருகன வாடை அடிக்குது அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள நம்மால இருக்க முடியுமா? ஒரு சஃபகேஷன் வந்துடும். என்னோடு ஒத்து போகாத ஒரு மனிதனோடு சேர்ந்து நான் ஒரு இயக்கமோ ஒரு மன்றமோ ஒரு கட்சியோ ஒன்றும் நடத்த முடியுமா? இப்ப நடத்துறாங்கிறதெல்லாம் வேற. ஆனா இப்போ காந்தி ஒரு இயக்கத்துல இறங்குகிறார். அத்தனை பெரிய இயக்கத்துல என்ன சொல்றார், நேர்மையா இருக்கணும், கதர் உடுத்தணும், உன் ராட்டையில நீயே நூத்து அதுல வர நூல்ல கொடுத்து துணியை தச்சு நீ போட்டுக்கணும், உன்னுடைய துணிமணிகளை நீயே துவைக்கணும், உனக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை இருக்கணும், நெறி இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். இவ்வளவு விதை போட்டு மகாத்மா காந்தி ஒரு இயக்கத்தை தொடங்குகிறார். அதுல இது எதுவுமே இல்லாத ஒரு மனிதன் பக்கத்துல இருந்தா அவனை சகிச்சுக்க முடியுமோ? அந்த லட்சியத்துக்கு ஒத்து வராது. இப்ப என்டையரா அதுக்கு நேர்மாறான குணமுடைய, நேர்மாறான இயல்புடைய, நேர்மாறான எண்ணமுடைய ஒருவர் அங்க இருந்தா எப்படி கொண்டு செலுத்த முடியும்? இல்ல ஒரு சின்ன வித்தியாசம் சொல்றேன் பாருங்க. சின்ன சின்ன முரண்பாடுகள் என்பது வேறு, அது கொஞ்சம் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். அடிப்படையில வந்து அந்த அலைவரிசையிலேயே இருக்கிற வேறுபாடு என்பது வேறு எண்ணங்கள்ல. ஆனா அந்த எண்ணங்களை செயல்படுத்தும் முறை அல்லது வேறு சில விஷயங்களில் அவரவர்களுக்கு இருக்கிற கருத்து வேறுபாடு. நான் அதைத்தான் சொல்ல வரேன். எண்ணங்கள்ல மாறுபட்டவர்கள் கூட ஒருங்கிணைந்து வாழ முடியும். பல விஷயங்கள்ல சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய கருத்தும் நேருடைய கருத்தும் ஒத்து போவாது. பட் ஒரு மெக்னானிமிட்டி ரெண்டு பேர்ட்டையும் இருந்தது. என்னன்னா, எனக்கும் பட்டேலுக்கும் கருத்து ஒத்து போலேனா கூட பட்டேல் இல்லாம இந்த நாட்டை நான் நடத்தினா அது சரியில்லைங்கிற எண்ணம் நேருவுக்கு இருந்தது.
எனக்கும் பட்டேலுக்கும் இடையில நிறைய இடைவெளி இருந்தா கூட பட்டேல் இல்லாமல் ஒரு ஆட்சியை நான் நடத்துவது என்பது அது சரியான நீதியாக இருக்க முடியாது என்று நேரு நம்பினார். நான் இது எதுக்காக இவ்வளவு சொல்றேன்னா, எண்ணங்கள் ஒன்றாக இருந்தாலும் எண்ணத்தை நடைமுறைப்படுத்துவதில் சில வகையான இடர்பாடுகள் இருக்கிற போது அவர்களை பகைவர்களாகவோ விரோதிகளாகவோ கருத வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் நம்மை போலவே இன்னொரு துறையில் இருந்து கொண்டு, துறைனா அடுத்த துறை, ஆத்தல் இந்த துறை அந்த துறை மாதிரி அடுத்த துறையில் இருந்து கொண்டு இதே நதியில் நீராடுகிறவர்கள்.